உன்னை காமிக்கிறது?
இங்க காமி.
வேகமா, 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 வேகமா. தள்ளுரு கண போடுறே. டேய், நித்தன் டேக. நித்ரா, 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 விட்றா, விட்றா, விட்றா. நேத்துடா?
ஏய், வாங்க போலாம். நாத்தனா, வா போலாம்.
நேத்துடா?
அப்படியே என்ன, அப்படியே என்ன? என்ன, என்ன?
என்ன கேட்டரிங்?
ஏய், ஏய், தண்ணி கொடுங்க, ஏய். தண்ணி, தண்ணி, தண்ணி.
கேட்டரிங் எதனா வந்துக்கிறீங்களா?
ஆமாம்மா, கேட்டரிங்.
ஆ, மச்சான், எதுல மச்சான் வந்தீங்க?
ஹாய், பைக்ல.
கேட்டரிங் வந்துக்கிறீங்க?
தண்ணி கூட எடுத்துன்னு வர மாட்டீங்க?
இல்ல மாமே.
கொஞ்சம் தரா.
ஆ, வாங்கின்னு வந்தாங்க. வாங்கிங்களா? என்ன மச்சான்? ஆபத்து. ரொம்ப
கேட்டரிங் வந்துக்கிறீங்க? ஆ. என்னடா? போலாமா? தூக்க, தூக்க. டேய், டேய். எங்க? அப்பா.
நேத்து காலைல நீங்க எப்படி?
என்னடா? அமத்து மங்கலம் போயிடலாம். என்னடா? அமத்து மங்கலம் போயிடலாமா? கலகான புடிங்கி சாப்பிட்டாரலாம்.
நான் என்ன சொல்றேன்னா, அது உள்ள போயிட்டு பைக் நிறுத்தி இப்படி வந்துட்டாரு.
வந்துட்டாரா?
வந்துட்டாரு அவரு. வந்துட்டாரு, நீங்க அப்படி போலாம், அவரு இங்க வந்துருவாரு, அங்க காலையில.
ஏறு, ஏறு, ஏறு. பைக், பைக் ஏறு, சீக்கிரம் டேய், போடா. போடா டேய், போடா டேய், போடா, போடா. போடா டேய்.
வீடியோ கொஞ்சம் ஒன்றா எடுத்துக்கிறேன், ப்ளீஸ். நான்
என்ன வேணாம், அது எனக்கு முக்கியம்.
போ போ.
அங்க லைன்ல போய் அடிக்கலாமா? உங்க ஊரு தாங்கடா. அவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்க?
ஏய், மண்ணாயிடும்டா, மண்ணாயிடும்டா.
போயிட்டு. ஏய் தண்ணா, ஏய் தண்ணா, காயிடா பாருங்க.
ஐயோ, ஏய், காயெல்லாம் இல்ல, நல்லா
ஏய் அனிசன் ஃபோன் பண்றேன். அனிஸ், ஏய் பர்த்தா, ஏய் பர்த்தா, ஏய் பர்த்தா, ஏய் கொஞ்சம் போடி. சரியான இனிப்புடா, சரியான இனிப்புடா இது. அப்படியே சரியான இனிப்பு அனுப்பிது. ஏய் ஏய், எங்க வீட்டுக்கு போறீங்க?
ஏய் கல்ல.
யாரியா?
Watermelon juice.
நான் ஊத்துனா கையா அப்படி குச்சிக்கிறேன் நல்லா. நீ அது பாத்தியா?
ஆஃப் பண்ணிட்டா?
Very very tasty of this watermelon juice. Taste பண்ணலாமா?
ம்.
என்ன கல்ல?
சரி, கொஞ்சம் ஜூம் பண்ணிடுறா.
மோனா எனக்கு ஏய் நாத்தாரி நல்லா.
இதோட ரோடு எப்படில
என்ன பண்ணுன்னா?
Hey guys, welcome back to Masala Vadai. எல்லாரும் பார்த்தீங்கன்னா தர்பூசணி பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அப்புறம் எல்லாம் குளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம். சௌந்தர்யா மெயின் அக்யூஸ்ட் நீ தான். நான் உனக்கு தான் கேட்குறான் ஃபஸ்ட். அவன் சௌந்தர்யா யாருப்பா? அவனை தான் பார்க்க வந்துக்கிறாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு வந்திருக்கோம். மோகன் குளிக்கலாமா? Get ready for go.
முதல்ல குதிப்பாரு.
Okay, குளிக்கலாமா? அண்ணா என்ன மச்சான் குளிக்கலாமா? நாடலா ஹிந்தி ஹிந்தி ஆத்மி.
போனுக்குதா? சொல்லு.
எங்கடா மச்சா குளிக்கலாமாடா?
இது ஏறணும்னா அப்படியே அங்க பாத்து நான் அங்க குதிக்கலாம்.
மச்சா குளிக்கலாமாடா?
ஆ குளில.
ஏய் புச்சிச்சா? டேய் கல்லுடா டேய், அது மாதிரி போகாதடா. கான் பாரு. நீ குடுறா.
நான் குளிக்குதா பாரு, அங்க குளிப்பா நானு.
ஏய் இப்படி ஏய் இங்க குடுறா, இங்க நல்லா இருக்கும்டா, நல்லா இருக்கும்டா.
அங்க எடுவா, அங்க எடுவா.
போ தண்ணி விட.
பயமா.
guys next நம்ம தான் குளிக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியல. நான் தர்பூசணி தலையில் ஃபுல்லாக உடச்சிட்டாங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஸ்டார்ட் பண்ணுறோம் குளிக்கிறதுக்காக.
பேசுங்க வர சொல்லு.
சாவடிக்கு பாக்குறேன் என்ன
அது நேரா வர சொல்லு ஜனா. புது ரோட்டுக்கு நேரா வந்து முட்டை சொல்லு.
போனா நான் அதே தண்ணி அடினா.
செருப்பு அங்கடே.
பர்த்டே, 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 கல்லு இவ்வளோ பாரு. போ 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 போ. எனக்கு
இந்த பக்கம் வா, ஒரு நீச்சல் போட்டு போய் வா, போ தனியா போய் வா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எவ்வளவு பசங்க விட்டடா விட்டு போறாங்க பைக் தூக்கி மேல தூக்கிடா அப்படியா.
இரு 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 வாடா.
ஏய் தூக்கிடா அவனை.
என்ன
என்ன கொண்டா கொண்டா நீங்க கொண்டா நான் விட்டுறா விட்டுறா அவனை விட்டுறா அவனை விட்றா ஆயத்துல விட்டுறா விட்டுறா அவன் விட்டுறா. நீ
அபி ஒரே கையில் தூக்கி மேய்கிறேன்டா அவனா.
கொண்டா அவனே தள்ளாட மாட்டான் மேலுக்கா.
கீழே போட்டுறான்.
டேய் ஒரே கையில் தூக்கி மேய்கிறேன்டா அபியா.
நாத்தான வாடா. guys video ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு திரும்ப எத்தனை நாள் தர்பூசணி எத்தனை நாளா தர்பூசணி எத்தனை சாப்பிட்டு திரும்பவும் குளிப்போம்.
ஆ?